விப்ரோவிலிருந்து cognizant செல்லும் மூத்த அதிகாரிகள், பல கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்கும் Wipro. இந்தியாவின் முன்னணி ஐடி நிறுவனமான விப்ரோவின் முன்னாள் தலைமை நிதி அதிகாரி ஜிதின் தலால் மற்றொரு பிரபல நிறுவனமான காக்னிசன்டிற்கு செல்லும் நிலையில் அவரிடம் Wipro நிறுவனம் இருபத்தைந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்ட சம்பவம் கார்ப்பரேட் உலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நவம்பர் முப்பதாம் தேதியுடன் Wipro நிறுவனத்தில் வேலையை நிறுத்திவிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி முதல் cognizant நிறுவனத்தில் இணைய உள்ளார் ஜிதின் தலால். கட்டுப்படுத்தப்பட்ட பங்குகளை பெற்றுக்கொண்டு பன்னிரண்டு மாதத்திற்குள் மற்றொரு நிறுவனத்தில் இணைந்து ஒப்பந்த விதியை அவர் மீறிவிட்டதாக Wipro நிறுவனம் இவர் மீது வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கில் விப்ரோவின் கோரிக்கையானது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கட்டுப்படுத்தப்பட்ட பங்குகளை அது வழங்கப்பட்ட நாளிலிருந்து திருப்பி செலுத்தப்பட வேண்டும் அல்லது பன்னிரண்டு மாத சம்பளத்தை திருப்பி செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளது. இதை கணக்கிட்டால் இருபத்தைந்து கோடி ரூபாய் வருகிறது. அதை அவர் செலுத்தும் நாள் வரை பதினெட்டு சதவீத வட்டியோடு சேர்த்து வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளது. இருபது வருடங்களாக Wipro நிறுவனத்தில் பணியாற்றிய தலால் தற்போது cognizant நிறுவனத்தின் சர்வதேச நிதி விவகாரத்தில் முக்கிய பங்காற்ற உள்ளார். இதனால் பெங்களூரு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ள Wipro நிறுவனம் அவரது பதவியை செப்டம்பர் மாதமே அர்ச்சனா சி ஐயருக்கு வழங்கிவிட்டதாக கூறியிருக்கிறது. Wipro நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவராகவும் அமெரிக்காவிற்கான சுகாதார மற்றும் மருத்துவ சேவை பிரிவின் தலைவராகவும் இருந்த முகமது ஹக் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி விப்ரோவிலிருந்து விலகி cognizant நிறுவனத்தில் இணைந்தார். இது போன்ற தொடர்ச்சியான நிகழ்வுகளால் Wipro நிறுவனத்தில் குறுகிய கால இழப்பீடு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டு கணக்கின்படி Wipro நிறுவனம் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. இதிலிருந்து முடியவிருக்கிற நான்காவது காலாண்டில் Wipro லாப மதிப்பு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. Wipro தலைமை நிர்வாக அதிகாரி தியரி டெலாபோர்ட் தொடர்ச்சியாக சில நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் இதன் மூலம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இழப்பை ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்க முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது.